Hi friends, welcome to Unique Rangoli cooking channel. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது நான் வீடியோ நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபி ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டையும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நாளைக்கு புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை இல்லையா, பெருமாளுக்கு உகந்த ஒரு பிரசாதம் செஞ்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பெருமாள் கோயில் தீர்த்தம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இது நம்ம பெருமாளுக்கு ரொம்ப உகந்த ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலில் செய்யக்கூடிய jeera kesari தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கிளாஸ் அளவு ரவை எடுத்திருக்கேன். அதே கிளாஸால் முக்கால் கிளாஸ் அளவு நெய் எடுத்திருக்கேன். இது நெய்யை எந்த அளவு நம்ம போட்டு செய்கிறோமோ அந்த அளவு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெய்யில் வந்து ஒரு கால் கிளாஸ் அளவு ஒரு பேனில் போட்டுட்டு நம்ம அளந்து வச்சிருந்த ரவையை போட்டு நல்லா பொன்னிறமாக கலர் மாறாமல் பொன்னிறமாக நல்லா வறுத்துருங்க. ஒரு பக்கம் ஒரு கிளாஸில் அந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி வந்து பக்கத்தில் கொதிக்க வச்சு ரவை நல்லா வறுபட்டதும் இப்போ அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். மொத்தமாக ஆட் பண்ணிடாதீங்க. மொத்தமாக ஆட் பண்ணும்போது ரொம்ப பொங்கி வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ப ஒரு கையால் ஊற்றுங்க, ஒரு கையால் அப்படியே கிளறுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி செய்யும் போது நமக்கு கட்டிப்படாமல் இருக்கும். அப்படி மீறி உங்களுக்கு கட்டிப்படுது அப்படின்னா அதுக்கு ஒரே டிப்ஸ் என்னன்னா, கொஞ்சம் நேரம் கிளாக் வைஸ்னால் கொஞ்சம் நேரம் ஆன்டி கிளாக் வைஸில் அந்த கரண்டியால் நம்ம செய்யணும். அப்படி செய்யும் போது நம்ம கட்டி நமக்கு கட்டிப்பட்டிருக்கும் இல்லையா, அது நமக்கு உடஞ்சி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரவா உப்புமா இதை மாதிரி கேசரிலாம் செய்யும்போது நம்ம பிகினர்ஸாக இருக்கும்போது சில சமயம் கட்டி போட்டுரும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுங்கள், ஒரு தடவை வந்து கிளாக் வைஸ்லேயும் கொஞ்சம் நேரம் ஆன்டி கிளாக் வைஸ்லேயும் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த கட்டிப்பட்டது உடஞ்சி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக நமக்கு தண்ணி வத்தனப்பா தான் வந்தது. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சிருங்க. இப்போ எந்த கிளாஸால் ரவை அளந்தீங்களோ அதால் முக்கால் கிளாஸ் அளவு கல்கண்டு. இதில் மெயின் இந்த கல்கண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை சேர்க்கும் போது தான் இது jeera kesari ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பெரிய கல்கண்டு கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த டைமண்ட் கல்கண்டு தான் சேர்த்தது. அதனால் அதை போட்டு நல்லா பொடிச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்தது நம்ம அடுத்தது நம்ம இதில் வந்து எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்க போகிறதில்ல. அதே கிளாஸால் முக்கால் கிளாஸ் அளவு நான் வந்து வெல்லத்தை பொடிச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நமக்கு இந்த வெல்லத்தில் இருக்கிற கலர் தான் நம்ம கேசரிக்கு கொடுக்க போகுது. இது க இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும், தெகட்டாமல். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் கூட இருக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக போட்டுக்கோங்க, இனிப்பு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம பொடிச்சு வச்சுருந்த வெல்லத்தையும் கல்கண்டையும் போட்டு நல்லா கிளறுங்க. நமக்கு இந்த சமயம் பாருங்கள், நமக்கு ஸ்வீ நமக்கு இனிப்பை போட்டாலே அந்த ரவை நீத்த போல் வருமா, அப்பயுமே நமக்கு உண்டை தட்டிடும். இப்போ பாருங்கள், உண்டை தட்டின போல் தெரியுதா? ஆனால் நான் உடனே பாருங்கள் கொஞ்சம் நேரம் கிளாக் வைஸ்லேயும் கொஞ்சம் நேரம் ஆன்டி கிளாக் வைஸ்லேயும் செய்கிறேன்னா அப்போ நமக்கு கட்டிப்பட்டது உடஞ்சி நமக்கு ஒரே சமமாக வெந்த போல் வந்துடும். ஒரு சில வெல்லம் மட்டும் கரையாத இருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அப்படி தெரியுது. என்ன இதை கொட்டின பிறகு நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவு நமக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு பதமாக நமக்கு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பொதுவாகவே இது பெருமா கோயிலில் நம்ம கொடுக்கும்போது நெய் நல்லா இப்போ ஒரு கிளாஸ் ரவைனா ஒரு கிளாஸ் அளவு நம்ம நெய்யே நம்ம போடலாம். அது வந்து கோயில் பிரசாதம்னும் போது ஒரு ஸ்பூன் கொடுப்பாங்க, நமக்கு உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது. இதை நம்ம வீட்டில் செஞ்சு நாலு பேர் அஞ்சு பேருக்கு சாப்பிட்றோம் அப்படின்னும் போது நீங்கள் நெய்யை கொஞ்சம் குறைச்சி போட்டால் நமக்கு பொதுவாக நல்லது. ஏன்னா ஒரு ஸ்பூன் சாப்பிட்றதுக்கும் நம்ம ஒரு இப்போ வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு சின்ன பவுல் அளவு எடுத்துப்போம். அப்போ நமக்கு நெய்யும் ரொம்ப அதிகம் தேவையில்லைன்றதால இப்போ அந்த முக்கால் கிளாஸில் இப்போ கொஞ்சம் ஊற்றிருக்கோம் பாருங்கள். இதை ஊற்றின பிறகு பாருங்கள், நான் செய்யறது சில்வர் வானல் தான், நான்ஸ்டிக் வானல் கூட கிடையாது. ஆனால் ஒட்டாமல் எந்த அளவு பதமாக வருதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எந்த ஒரு ஃபு ஃபுட் கலரும் சேர்க்காம ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு அல்வா பதம்னே சொல்லலாம், அந்த அளவு நல்லாவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வைஸும் ரொம்ப இதுவாக இருந்துச்சு. இதில் முந்திரி அந்த டம் நம்ம கொஞ்சம் அந்த கிளாஸில் நான் கொஞ்சம் நெய் வச்சுருந்தேன்னா அதையே கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக முந்திரி தாளித்து கொட்டுங்க. இதில் முந்திரி தாளித்து கொட்டணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக முந்திரி தாளித்து கொட்டுங்க. இப்போ அப்படியே பேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளறும் போது எங்கேயாவது உங்களுக்கு அந்த பேனில் ஒட்டிகிட்டு இருக்கான்னு பாருங்கள். அப்போ எந்த அளவு நம்ம நெய் போட்டால் இதுவாக இருக்கும். இன்னுமே நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நல்லா வந்துருச்சு. மீதி இந்த அளவு நெய்யை நான் நிறுத்திட்டேன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் இருக்கவங்க தானே சாப்பிட போகிறோன்னு கொஞ்சம் அளவு நான் நெய்யை நிறுத்திட்டேன். இது ஃபுல்லாக நெய்யாலே செய்யும்போது கம கம கமன்னு ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம கைவிடாமல் இதை போல் கிளறிக்கிட்டே இருங்க. நமக்கு சூப்பரான நமக்கு இப்போ jeera Kesari ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃபைனல் டச்சாக நம்ம சேர்க்க போகிறது முக்கியமான ஒரு பொருள் தான். அதுதான் நம்ம பெருமா கோயிலில் செஞ்ச மாதிரி ஒரு நமக்கு நமக்கு வாசனை கொடுக்கறது ஒரு பிஞ்ச் அளவு பச்சை கற்பூரம். இது இயற்கையான ஒரு பொருள் இல்லையா? அது நான் ரெண்டு ஏலக்காயும் பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த பச்சை கற்பூரத்தையும் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம அடுப்பை ஆஃப், இதில் மெயின் என்னென்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது தான் அந்த பச்சை கற்பூரத்தையும் கல்கு நம்ம ஏலக்காயும் கண்டிப்பாக போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நான் ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் போட்டு அப்படியே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, ஆனால் எல்லா இடத்துலையும் அந்த வாசனை படுறதுக்காக தான் இப்போ நான் கிளறி விட்டுட்டே இருக்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு பதமாக எவ்வளோ பதமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சா. ஆனால் நீங்கள் முன்னாடியே போட்டுட்டீங்க ஏலக்காயை அப்படின்னா அந்த வாசனை கொஞ்சம் நேரத்தில் போன போல் தெரியும். நம்ம ஃபைனல் டச்சாக கொடுக்கும்போது அந்த ஹீட்லேயே அது இருக்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுவும் அந்த பச்சை கற்பூரம் சேர்க்கறதால ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பொதுவாகவே கல்கண்டு வந்து உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம கரும்பு ச சார்லேருந்து தான் எடுக்கிறாங்க. ஆனால் அதை வந்து பாலில் நமக்கு போட்டு பதப்படுத்தி நமக்கு கொடுக்கறதால கல்கண்டு பொதுவாகவே உடலுக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு சூப்பரான நமக்கு jeera Kesari ரெடி ஆகிடுது. இப்போ நான் போட்ட நெய்க்கு ஓரத்தெல்லாம் நெய் இருக்குது பாருங்களேன். அதனால் நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற நபருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சா. பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி டெம்டிங்காக இருக்கும், அந்த அளவு ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் நாளைக்கு கண்டிப்பாக புரட்டாசி சனிக்கிழமை இதே போல் நீங்கள் செஞ்சு பெருமாளுக்கு படைச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லா நபருக்கும் நம்ம கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.